போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை சார். பொறுமையாக நின்று நின்று போகலாம்.
சரி, மெதுவாக போகலாம் சாமி, அவசரம் இல்லை.
ஆமாம்.
என்னதெல்லாம் நொன்ற கால்ல போட்டானோ?
எதிரியை நம்ம 100 அடி அடிக்கும் போது ஒரு அடி தவறி நம்ம மேல விழத்தாண்டா செய்யும். அந்த அடி கால்ல வந்துருச்சு.
நேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக sachana வை வந்து அடிச்சு துரத்தி வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. பாவம் அந்த பிள்ளை நினச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குது, ரொம்ப ஆசையாக வந்துருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நிறைய டாஸ்க்லாம் நடந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் கன்வே பண்ணியிருந்தோம் நேற்று எபிசோட்லேயே. வீடியோ யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. அண்ட் இந்த வீடியோவில் நேற்று நடந்த எபிசோடுக்கு அப்புறமா நடந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே அன்சீனாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃப்ரீயாக தான் இருக்கும், ஃப்ராக்சர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போனில் ஏதாவது இருந்தால் நேரத்துக்கு
ஃப்ராக்சர் இருந்தால் வீங்கி இருக்கும்.
நேற்று நடந்த முக்கியமான ஒரு சம்பவம் வந்து டாஸ்க் நடந்தது. யார் வந்து கேப்டனாக இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான டாஸ்க் நடந்தது. ஃபைனலாக தர்ஷிகா வந்து வின் பண்ணாங்க. அவங்க தான் இந்த வார கேப்டன். ஸோ ரொம்பவே நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அந்த கேமை. ஃபர்ஸ்ட் அந்த கேம்ல இருந்து வெளியே வந்தது வந்து ஃபேட்மன் ரவி தான். அதுக்கு காரணம் அவருடைய ஓவர் வெயிட். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் ரொம்ப இன்வால்வ் ஆயிருப்பாரு. ரொம்ப ஓடும் போதெல்லாம் வந்து காலில் பெயின் ஆகிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இந்த
அவருக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி கிட்லாம் சரி பண்ணி ஏதோ சம்திங் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் ரூம்ல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த ஆள் எதுக்கு பிக் பாஸுக்கு வந்தாருன்னு சத்தியமா தெரியல. இவரால் முடியாதுன்னு தெரியும். ஒவ்வொரு இடத்துக்குமே அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆளா இருந்தாலும் நம்ம அந்த இடத்துக்கு போகணும். நம்மளால இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கிற ஒரு இடத்த வந்து நம்மளால கிராஸ் பண்ணி போக முடியும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா, அதுக்கு நம்ம உடல் ஒத்துழைச்சதுன்னா நம்ம வந்து அதுக்கு நம்ம வந்து எடுத்து போகலாம். அவருக்கு தெரியும், தெரிஞ்சிருந்து ஏன் இது உள்ளார வந்தாருன்னு தெரியல.
அப்போ அதை இதுக்கு மாற்றிருங்க டக்குன்னு.
ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு ஒண்ணுமே கிடையாது. இங்க இருந்து அங்க இருக்கிற சேர்ல போய் உட்காரணும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே அவர் வெளில வராரு. இன்னும் எக்கச்சக்கமான ரவுண்ட்ஸ்லாம் இருக்குது, எக்கச்சக்கமான டாஸ்க் இருக்குது. முக்கியமா பிசிக்கல் டாஸ்க் தான் ரொம்பவே அதிகமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சீசன்ஸ்லேயே வந்து பிசிக்கல் டாஸ்க் தான் ரொம்ப வந்து அக்ரெசிவாகவும் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வர மாதிரியான விஷயங்களாகவும் இருக்கும். இவர் ஃபர்ஸ்ட் டாஸ்க்லேயே இந்த மாதிரி இன்ஜூரி ஆகி ரெண்டு பேர் பிடிச்சிக்கிட்டே இவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கால் தாங்கி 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 பெட்ல வந்து படுக்கிற வைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் எடுத்து வந்துட்டு இருக்காரு.
செருப்பு எடுத்து நடக்கிறீங்களா?
Don't worry sir, we are almost there.
எப்பயுமே பிசிக்கல் ஆக்டிவிட்டி இந்த மாதிரியான கேம்ஸ்லாம் இருக்கிற இடத்துல இன்ஜுரி ஆச்சுன்னா வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். எல்லாரும் வந்து ஆக்டிவாக இருப்பாங்க, நம்ம மட்டும் படுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது எப்படி ஒரு ஃபேஸ் பண்ண போறாருன்னு தெரியல. அண்ட் இதுவே இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவாக இருக்கும். என்னதான் வந்து மைண்ட் கேம்ல ரொம்ப சூப்பராகவே வந்து நல்ல டீசர்ஸ்லாம் பார்த்து எக்கச்சக்கமான ப்ரீ பிளான்லாம் பண்ணி எப்படி வந்து மைண்ட் கேம் எடுத்துட்டு போலான்ற அளவுக்கு தெளிவாக உள்ள வந்த மனுஷன் உடம்பு வந்து ஒத்துழைக்கலாம் என்ன பண்ண முடியும்?
முல்தானி மட்டி போடுற மாதிரிலாம் போடக்கூடாது.
வேணாம், தூக்கம் வரலன்னா ஒரு 1 hour கழிச்சு ஒரு அப்ளை பண்ணுங்க,
தூக்கம் வரலன்றப்ப இன்னும் ஒரு ஒன் நேரத்துக்கு
அப்புறம் பண்ணலாம்.
ரொம்ப ஓவர் வெயிட் வேற. போன்ல ஏதாவது ஃப்ராக்சர் ஆகி அந்த வெயிட் ஓடும் போது ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? பாவம் ரொம்ப கஷ்டப்படுவார் ஃபியூச்சர்ல. ரொம்ப தாங்கி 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 தான் அவரை கூப்பிட்டுட்டே வராங்க. ஆனா ஒரு விஷயம் வந்து எனக்கு இந்த பிக் பாஸ் சீசன் 8ல வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. வாய்ஸ் டீம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா ஒரு மாதிரி எல்லாம் கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஒத்துமையா இருக்கிறாங்க.
நம்ம எப்போ மைண்ட்லேருந்து எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணுறோமோ பாடியை, அப்போ தான் அதோட எஃபெக்ட் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே ஆப்போசிட் டீம் சைடில் பார்க்கும்போது பொண்ணுங்க எல்லாமே வந்து பானையில நண்டை விட்டா கச்சா மச்சான் ஓடிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி அடிச்சுக்குதுங்க. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு மைண்ட் செட்ல தான் போயிட்டு இருக்குது அந்த கேர்ள்ஸ் டீமுமே. பாய்ஸ் டீம் எல்லாமே சேர்ந்துட்டு நேற்று நைட்டு வந்து உட்காந்துக்கிட்டு பெட்டு கிட்ட உட்காந்துக்கிட்டு நல்லா கும்பலாக உட்காந்து நல்லா சூப்பராக பேசிக்கிட்டு நல்லா எப்படி கேம் எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இருக்குல்ல, அது இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தில் விட்டுறக்கூடாதுங்கிறது தான்.
அதுக்கு தேவையான will power உங்ககிட்ட அளவுக்கு அதிகமா இருக்கு.
இந்த அருண் வந்து அநியாயத்துக்குன்னு இந்த ஃபேட்மேனுக்கு வந்து சொம்படிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஐயா நீங்க தான் மாஸ்டர், நீங்க வந்து உங்க மூளை நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் செய்யறோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட சுயமா யோசிக்காம இருக்கிற ஒரு ஆளு மாதிரி அந்த ஆளுகிட்ட போய் உட்காந்துக்கிட்டு அவரை பத்தி புகழ்ந்துகிட்டு இருக்காப்புல.
நம்ம ஒன்று யோசிச்சோம் சார், நம்ம டீமோட மாஸ்டர் மைண்டே நீங்க தான்.
அதுதான் ராஜகுரு.
உங்களை நாங்கள் வந்து மாஸ்டர் மைண்டா பயன்படுத்தாம நாம வந்து யதார்த்தமா பத்தாம் பொதுவா எல்லாம் போவோம்னு போயிட்டோம்.
இது என்ன எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒருத்தவங்க மட்டுமே போர்ட்ரேட் பண்ணும்போது ரொம்ப வந்து அவருக்கு பாப்புலாரிட்டி இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு மாதிரி மற்றவங்களை வந்து இவர் கைட் பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். இண்டிவிஜுவலிட்டி வந்து அங்க மிஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இந்த சீசன்ல வந்து இந்த மாதிரி ஆண்கள் பெண்கள் தனித்தனியா இருக்கிறதுனால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முடிவெடுக்கிற மாதிரியான ஒரு மொமெண்ட் இருக்குது, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் இருந்தாலும் பேட்மேன் ரவியே எல்லா விதமான ஐடியாவுமே சொல்லிட்டு இருந்து அவரே வழி நடத்திட்டு போயிட்டு இருந்தா உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும் ஃபியூச்சர்ல.
இல்லை, நீ தூங்குறதா தூங்கு.
ஏன்னா நீங்க யோசிங்க, நாங்க அதை செயல்படுத்துறோம் வித் your support.
அதான் அதான் அதான். ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா சார், don't worry sir.
அநியாயத்துக்குன்னு வந்து சொம்படிக்கிறாப்புல அருண் பிரசாத் வந்து நம்ம ஃபேட்மேன் ரவிக்கு. நீங்க வந்து குரு, உங்களுக்கு உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இப்பதான் நாங்க வந்து ஃபீல் பண்றோம். ஐயோ அப்பா 7 சீசன் டிவியில பார்த்துட்டு வந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஆளு, அதுக்கு போய் இப்படி சொம்படிக்கிறியே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆயிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது முத்துக்குமரனும் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த கேர்ள்ஸ் டீம் எல்லாம் எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய உட்காந்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பாய்ஸ் டீம் எல்லாருமே. ரொம்பவே நல்லா இருந்தது அதெல்லாம் பாக்குறதுக்கு. படுத்த படுக்கையே ஃபிளாட் ஆகியே உட்காந்துக்கிட்டு இருந்தாரு மல்லாக பார்த்துக்கிட்டு நம்ம ஃபேட்மேன் ரவி.
சரி, நள்ளிரவு போயிடுவோம்.
ஆமா, இந்த மாத்திரை மட்டும் வந்துட்டா போதும். இந்த மாத்திரை மட்டும்.
வருவான்.